நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Renault Duster one ten P S diesel variant single ஓனரில் எட்டு வந்துருக்கும். வந்து வண்டி டக்குன்னு மூவ் ஆகணும். கம்மியான ரேட்டில் தான் சொல்லுவோம், ப்ராஃபிட் ரொம்ப இருக்காது. வண்டி எடுக்கிறோம் தெளிவாக பார்த்தா எடுப்போம்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா பெஸ்ட் பிரைஸ் இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க, கண்டிப்பா பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக வரட்டும், பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பா பண்ணி கொடுப்பாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல ரெனால்ட் டஸ்டர், அதுவும் லோக்கல் நம்பர், நம்ம திருநெல்வேலி நம்பர்லேயே ஆர்எக்ஸ் டாப் அண்ட் மாடல் வண்டியை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல தான் நம்ம ரவியனா தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ணா, எப்படி ஒவ்வொரு வண்டியும் பார்த்து பார்த்தா எடுத்துட்டு வரீங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
கண்டிப்பாக
இந்த வண்டியில கண்டிப்பா ரேட்டும் ரீசனபிளா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். அந்த அளவுக்கு பெஸ்ட்டா கொடுக்கணும் கண்டிப்பா எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு.
கண்டிப்பாக.
இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் வந்து பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம லொகேஷன், கரெக்டான லொகேஷன் சொல்லிருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகிற ரோட்டில் பாவூர்ச்சத்திரம் கீழ்ப்புறம் அமைஞ்சிருக்கு ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நியர்பை காய்கறி மார்க்கெட் இருக்குது. காமராஜர் தினசரி காகராஜ் காய்கறி மார்க்கெட் இருக்குது.
அதுக்கு கீழ்புறமா வரும்.
Renault Duster one ten P S diesel variant single ஓனரில் எட்டு வந்துருக்கும்.
இப்போ ஒன் டென் பிஎஸ் போது மைலேஜ் எப்படின்னா, அதான் எயிட்டி பிஎஸ்க்கும் நான் ஒன் டென் பிஎஸ்க்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்?
மைலேஜ் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனால் பிக்கப் பெர்ஃபார்மன்ஸ் இதான் சூப்பராக இருக்கும்.
ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும்.
ஒன் டென் பிஎஸ் தான் சூப்பராக இருக்கும். வண்டி seventy two number single owner.
ஹைவேஸ்லாம் போனால் சும்மா வண்டி அப்படி போவோம் கம்பீரமா. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். வீடியோ வந்து அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த வண்டியினுடைய ஸ்பெக் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்குறேன். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்குன்னு சொல்லி நம்புறேன். கொடுத்துடலாம்ல நான் பெஸ்ட் ப்ரைஸ்?
கண்டிப்பாக கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கும்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து வந்து பாருங்க. வண்டியோட ஃப்ரண்ட் சைட் லுக்ல இருந்து அப்படியே ஆரம்பிச்சலாம். நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அடப்பு நம்பர் சொல்லுவாங்க, six four double four six,
ஆமாம், six six double four six கடப்பு நம்பர்.
நல்ல ஃபேன்சி நம்பரு. டாப்ல ஃப்ளோட்டர் ரயில்ஸ் வந்துருது. வண்டியோட மாடல் என்னன்னா
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரு.
ஒரே ஓனர் தான்.
இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இன்சூரன்ஸ் கரண்டாக கொடுத்துடலாம்.
ஆமாம், அவங்க வர வந்து எடுக்கிற அன்னைக்கு இன்சூரன்ஸு ஃபுல் இன்சூரன்ஸு மூன்றரை லட்ச ரூபா ஐடி வரி போட்டு இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஆமாம், ஒரு பா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
பேக் ரெண்டு ஆவரேஜாக இருக்குது டயர் பாயிண்ட், அந்த ரேஞ்ச் தான் இருக்கும்.
ஆமாம்
ஓகேண்ணா, கலர் பொறுத்தளவுக்கு சில்வர் கலரு இந்த வண்டியில உண்மைக்கே கெத்தான கலர்னு சொல்லலாம்.
ஆமாம், சில்வர்.
மற்ற கலர்லாம் வந்து ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கிடையாது. இந்த வண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் சொல்லலாம். அது மாதிரி மக்களும் இந்த வண்டி விரும்புவாங்க. ரியர் டீஃபாகர் பேக் வைப்பர் வந்துருது. வண்டியோட பேக் சைடு லுக்கை பாருங்க. அப்படி டிக்கி ஸ்பேஸ் பெரிய ஸ்பேஸ் வந்துடும். வண்டி இந்த வண்டி பெரிய வண்டியாக வர காரணமே அதுதான் இல்லை.
ஆமாம், டிக்கி ஸ்பேஸ் நல்லா பெருசாக இருக்குது,
பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. வண்டி அப்படி இது வந்து ஒரிஜினாலிட்டி பெயிண்டிங்லேயே அப்படி இருக்கு. என்னன்னா சூப்பர்ண்ணா.
ஒரிஜினாலிட்டியாக இருக்குது.
உள்ள இன்டீரியர் பாருங்க அப்படி.
ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல், சிஸ்டத்தோட கண்ட்ரோல் பண்ணுற எல்லா சிஸ்டமும் வந்துடும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும்.
ஓ, இதுலேயே இந்த கீ ஆப்ஷன் எல்லாமே இதுலேயே வந்துடுது.
ஆமாம் வந்துடும். ஆமாம், ரெண்டு ஏர் பேக் வந்துடும்.
ஓகேண்ணா. கிலோமீட்டர் என்னென்ன ஓடி இருக்கும்?
கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ஓடி இருக்கு.
ஓகே, இதில் வந்து டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடுது, சீட் கவர்ஸ் வீலம்.
ஆமாம், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
நீங்கள் நிறைய இடத்துல டஸ்டர் பார்த்துருக்கலாம். இந்த டஸ்டரை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கு வண்டி.
சீட்டு வரலாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும்.
நீங்கள் டேரெக்டாக ஆர்சி ஓனர்ட்டே தான் எடுத்துருக்கீங்க.
ஆர்சி ஓனர்ட்டே தான் எடுத்துருக்கோம்.
Super super. Jayamaruthi auto consultancy showroom பொறுத்தளவுக்கு எப்படின்னா ப்ராஃபிட்டுங்கிறது எப்படி இந்த மாதிரி டிசிஷன் பண்ணுறீங்க?
நமக்கு வந்து வண்டி டக்குன்னு மூவ் ஆகணும், கம்மியான ரேட்டில் தான் சொல்லுவோம், ப்ராஃபிட் ரொம்ப இருக்காது. வண்டி எடுக்கிறவங்க தெளிவாக பார்த்தா எடுப்போம். சிங்கிள் ஓனர் வண்டி. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா ஐடி வேல்யூ வந்து நீங்கள் வண்டி எடுக்க வரும்போது இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா வரை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா. இப்போ ரேட் என்னன்னா சொல்கிறோம்?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம்.
தொண்ணூத்தாயிரம் ரூபா. நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். இன்சூ ஃபினான்ஸே உங்களுக்கு மூணு ரூபா வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம்.
ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்கள். வண்டி நல்லா குவாலிட்டியாக, நீ இப்போ எப்படி வீடியோவில் பார்க்குறீங்களோ இதே போல் தான் இருக்கும். வண்டியை நேரில் விசிட் பண்ணி பார்த்தா இன்னுமே கண்டிப்பாக நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஃபிக்ஸ்டு ப்ரைஸுங்கிறத தாண்டி ஒரு நெகோசியேஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வண்டியை வந்து பார்த்துட்டு, இப்போ வண்டியில் எனக்கு இப்போ டயர் பேக் டயர் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது, எனக்கு இந்த டயருக்கு இது பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கேட்குறதுக்கு இந்த மாதிரி ப்ளஸ்லாம் இருக்குது.
அதெல்லாம் க கம்மி பண்ணி தான் ரேட்டு கம்மியாக போட்டிருக்கு.
சேனல் சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக வரட்டும், பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. வாக்கு கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. வண்டி அந்த அளவுக்கு ஆனால் நல்லா ஒர்த்தாகவே இருக்குது.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
இன்னொன்று சிங்கிள் ஓனர் வேற, மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி மேக்ஸிமம் குயிக்காக சேல் ஆகும்னு நினைக்கிறேன். குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.